Welcome to Bala wire bags. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பர்ஸ் ஏற்கனவே பின்னுற வீடியோ உங்களுக்கு நான் காட்டியிருந்தேன். மெஷர்மெண்ட் சொல்லி வயர் கட் பண்ணி எப்படி பின்னுறதுன்றத பிஸ்கட் கலரில் நார்மல் நாட்டில் பின்ன பர்ஸ் உங்களுக்கு தெரியும். அதை வந்து நான் ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிட்டேன். அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். முடிச்சிட்டோங்க அந்த பர்ஸை. இப்போ நிறைய சகோதரிகள் கேட்கறது என்னன்னா, வெர்க்ரோ எங்கே கிடைக்கும்னு கேட்குறீங்க. நிறைய இடங்கள் எல்லா ஊர்லேயும் பஜார்கள்ல இந்த மாதிரி வெர்க்ரோ கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு நம்மகிட்ட ஆர்டர் கொடுங்க, நம்ம அனுப்பி வைக்கிறோம். கொரியரில் அனுப்பிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து இந்த வெர்க்ரோ வாங்கி எப்படி பர்ஸு, அதாவது பர்ஸுக்கோ ஹேண்ட் பேக்குக்கோ எப்படி ஒட்டுறது, எப்படி தைக்கிறது நிறைய பேர் கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒட்டுறதை பார்த்துக்கோங்க. நான் ஒட்டுறது எப்படி ஒட்டலான்றதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, பர்ஸுக்கு சென்டர்ல நம்ம இவ்வளோதான் ஒட்ட போறோம். நமக்கு தேவையான அளவை மட்டும் வெர்க்ரோட கட் கட் பண்ணிக்கிறது பெட்ரு. எனக்கு இந்த அளவு போதும், இந்த அளவு மட்டும் நான் கட் பண்றேன். நேராக இருக்க மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த சைடு லைட்டாக கொஞ்சம் கிராஸ் இருக்குது, அதனால அதை லைட்டாக சரி பண்ணி விட்டுரும் நம்ம. இப்போ இப்போ ரெண்டு சைடு ரெண்டு சைடு சமமாக இருக்குது. இதுதான் நமக்கு தேவையான அளவு. ஒரு பர்ஸுக்கு இந்த அளவு இருந்தால் போதும். சென்டராக வைக்கிறதுக்கு இந்த அளவு இருந்தால் போதும். வெர்க்ரோன்றது ரெண்டு பாஞ்சா ரெண்டு இதாக இருக்குங்க. ஒன்று வந்து பாஞ்ச் மாதிரி இருக்கும், ஒன்று வந்து முள்ளு முள்ளா அரும்பரும்பா இருக்கும். இது ரெண்டும் தான் நமக்கு சேர்த்து தான் நமக்கு ஒரு மீட்டர் இந்த ரேட்டு அப்படி விற்கிறாங்க பஜாரில். இதை நம்ம வாங்கிட்டு வந்து பிரிச்சுக்கோ. ஃபர்ஸ்ட்டு நம்ம கீழே ஒட்ட போகிறோம். அதாவது இது பர்ஸுக்கு மேல் சைடு ரெண்டு தான் பிரித்து ஒரு இதை வந்து மேலேயும் ஒரு இதை கீழே ஒட்டணும். நான் வந்து கீழே வந்து இந்த அரும்பரும்பா இருக்கு பார்த்தீங்களா, அதை சென்டர் பண்ணி நான் இப்போ ஒட்டுறேன். இதுக்கு வந்து நான் குயிக் பேஸ்ட் தான் வாங்கியிருக்கேங்க. அப்படி நம்ம திருப்பி வச்சுக்குவோம். திருப்பி வச்சு தான் ஒட்ட போகிறோம். குயிக் பேஸ்ட்டு ஒரு தடவை கையில் பட்டாலுமே திருப்பி தான் நம்ம கையெல்லாம் கரையா இது ரொம்ப ஒட்டிக்கிறோம். அதனால கரெக்டாக நம்ம இதை ஒட்டணும். இந்த இது ஒட்டுறதுக்கு பெரும்பாலும் குயிக் பேஸ்ட்டு பெஸ்ட்டுங்க. அப்படி இல்லைன்னா இந்த எலக்ட்ரானிக் கடையில் ஒரு கம் விற்பாங்க, அது எனக்கு பேர் கரெக்டாக தெரியலை, அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ சென்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன் நான் ஏற்கனவே, அதனால் அதே மாதிரி ஒட்டிடு. இது ஒட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஆகும். நம்ம இப்போ பிடிச்சிட்டு தான் இருக்கணும். இல்லை அழுத்தமான வெயிட்டான பொருளை தூக்கி அதில் வைக்கணும்.
இப்போ வந்து வெர்க்ரோவை கம்மை வச்சு ஒரு கம் வாங்கியிருந்தீங்க. நான் மேலேயும் கீழே ஒட்டியிருக்கேன். நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த கம் போட்டு ஒட்டுனாலும் கருப்பு நூல்ல ஊசி, நம்ம தைக்கிற ஊசி இருக்கு பாத்தீங்களா, எம்மிங் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி ஊசியை வச்சு சுத்தி ஒரு தையல் போட்டு கையில தைக்கணும், மிஷின்ல தைக்க முடியாது. கையில தைங்க, எல்லாரோட மிஷின்லயும் தைக்க முடியாது, ஒரு சிலரோட மிஷின் மட்டும்தான் தைக்க முடியும். நீங்க பெரும்பாலும் கையில தைச்சிட்டீங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான்லாம் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாவே அந்த சில்வர் கலர் பர்ஸ் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் இது வந்து மேல ஒட்டியிருக்கேன், கீழே ஒட்டிருக்கேன், காயணும் அதனால போட்டேன். ஒட்டி நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு நீங்க இப்படி ஜாயின் பண்ணுங்க. இல்லைன்னா ஒட்டினது வேஸ்டா போயிடும். ஒட்டிட்டு கையோட தச்சிருங்க. இதே இந்த மாதிரியே தான் நமக்கு பர்ஸுக்கு மட்டும் இல்ல, ஹேண்ட்பேக்கு இப்ப கூடைகள்லையுமே இந்த மாதிரி நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நீங்க வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். வெர்க்ரோ வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, கருப்பு கலர் மட்டும்தான் கிடைக்குமான்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க, வெர்க்ரோ வந்து கலர் நிறைய இருக்கு. நமக்கு இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி கலர்ல ஆர்டர் கொடுக்கல, கருப்பு தான் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால எப்பயுமே கருப்பு நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு அஞ்சு மீட்டர் பத்து மீட்டர் அந்த மாதிரி தேவைன்னா, ஆஹ் கலர்கள் தேவைன்னா சொல்லுங்க, நம்ம வாங்கி அனுப்புவோம். அப்புறம் வந்து இதுவுமே எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆர்டர், பிஸ்கட் பர்ஸு. இந்த பர்ஸு பின்றதை பார்த்துட்டு ஒரு சகோதரி எனக்கு பிஸ்கட்ல பர்ஸ் போடுங்க, ஆனியன் கலர்ல. இது நம்ம கம்பெனி வயிறு தாங்க, மெட்டாலியன் ஆனியன் கலருங்க. இது நான் பின்னிருக்கேன். அப்ப இப்போ வந்து சின்ன சின்ன ஆர்டர்கள் நிறைய கேட்குறீங்க. அதாவது ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி நிறைய கிஃப்ட் கேட்குறீங்க. அக்கா எங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்ல வேணும், ஆஹ் கூடையில சின்ன கிஃப்ட் தர மாதிரின்னு கேட்குறீங்க. அதுக்கு வந்து எப்பயுமே நான் நான் எந்த ஒரு விஷயம் எடுக்கணும்னா என் டீம்ல கேட்பேன். இப்போ இப்போ அறுபது ரூபாய்க்கு வச்சு ரிட்டன் கிஃப்ட் கேட்குறாங்க, என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்கேன். அவங்க எல்லாமே ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அந்த அந்த ஐடியா படி நான் உங்களுக்கு ஒரு கூடையை நான் காட்டுறேன். அப்புறம் வந்து இது வந்து நமக்கு ஒரு சகோதரி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து ஃபுல் பிங்க் ஃபுல் எல்லோல வந்து எனக்கு ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆஹ் நானும் கிட்டத்தட்ட ஒரு வாரமா ட்ரை பண்ணேன். அந்த மாதிரி ஃபுல் எல்லோல எனக்கு எந்த பூவுமே கிடைக்கல. இந்த பூ என்ன பூன்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. நான் நேற்று ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுல இது என்ன என்ன பூக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது இந்த பிரைடல் மேக்கப்க்கு மணப்பெண் அலங்காரத்துக்கு யூஸ் பண்ற பூங்க. நான் கடையில அப்படி கடையில வாங்கும்போது சொன்னாங்க, இது பெண்கள் அலங்காரத்துக்கு யூஸ் பண்றதுங்கன்னாங்க. இந்த பூ நல்லா இருக்கு, வெல்வெட் துணியில இருக்கு. அழுக்கானாலுமே நம்ம துவைச்சு வாஷ் பண்ணி கூட வச்சுக்கலாம், சூப்பரா இருக்கு. இது நம்ம வயர்ல சுத்தி இருக்கேன், நம்ம பாலா வயர்ல டார்க் பிங்க்ல சுத்தி இருக்கேன். ஆஹ் எனக்கு ஆர்டர் கொடுத்தவங்க இந்த மாதிரி தான் செய்ய சொல்லியிருந்தாங்க. நேற்று ஆர்டர் ஓகே எனக்கு பண்ணி கொடுங்கன்ட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி ஆஹ் சின்ன சின்ன ஆர்டர்களையும் நாங்க ஒரு சந்தோஷத்தோட தான் நாங்கள் எடுத்து செய்கிறோம்.
கூடைகள் வயர்கள் தேவைன்னா என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. அக்கா கூட வேணும்னாலும் என்ன சைஸ் கூட மெஷர்மெண்ட் சொல்லுங்க, நாங்கள் ரேட்டு சொல்லுவோம். வயர்கள் டீலக்ஸ் வயர்னா என்ன ரேட்டு, கிளாஸ்னா என்ன ரேட்டு, மெட்டாலியன்னா என்ன ரேட்டுன்னு கேட்குறீங்க. எல்லாமே தனித்தனியாக சொல்கிறோம். வீடியோக்கள்ல நம்ம வயர்களை அடிக்கடி காட்டுற காரணம், நீங்கள் வீடியோ பார்த்து செலக்ட் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோ பார்த்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும். தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் டெய்லி கலர்கள் அனுப்புங்க. டெய்லி கூடைகளோட ஃபோட்டோ நிறைய கேட்குறீங்க. ஒரு கஸ்டமருக்கு நான் நூறு கூட ஃபோட்டோவா அனுப்ப வேண்டியதா இருக்கு. நீங்க நம்ம வீடியோ நம்ம வீடியோ மட்டும் இல்லை, நீங்க எந்த சகோதரியோட வீடியோ எடுத்து அவங்க ஸ்கிரீன்ஷாட் இந்த மாதிரி எனக்கு கூட வேணும்னா நாங்க பின்னி தரப்போறோம், வேற எதுவுமே இல்லை. நீங்க முடிஞ்ச அளவு நிறையவே நிறையவே நெட்ல சர்ச் பண்ணி தான் எடுத்து நமக்கு கால் பண்றீங்க. கூடைகளை டிசைனை நீங்களே செலக்ட் பண்ணுங்க. திரும்பி திரும்பி எங்களுக்கு எங்கிட்ட போட்டோ நிறைய கேட்குறீங்க, அதை வெளியிலேயே அனுப்பி விலையெல்லாம் விசாரிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் திருப்பி நமக்கே ஆர்டர் தரீங்க, அது அதை விட பெரிய சந்தோஷம். இந்த மாதிரி கூடைகள் வயர்கள் எல்லாமே நம்ம ரெகுலராக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆர்டர்கள் நிறைய எடுத்து நம்ம டீம்ல ஹெவியாக வேலை பார்த்து இப்போ அனுப்பிட்டு இருக்கோம். ஜூன் மாதம், அதாவது ஸ்கூல் ஓப்பனிங் அப்போ எப்பயுமே நமக்கு வந்து லஞ்ச் கூட நிறைய கேட்பாங்க. நம்ம கையில வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு கடைகளுக்கு நம்ம லஞ்ச் கூட அந்த ஜூன் மாதம் அனுப்புவோம். அவங்களுக்கு போக எக்ஸ்ட்ராவே நான் ஐநூறு கூட லஞ்ச் கூட வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஜூன் ஒன்னாம் தேதி, அதாவது ஸ்கூல் ஓப்பனிங் டயத்துல கண்டிப்பா நிறைய பேர் கேட்பாங்க. இப்பவே உங்களுக்கு தேவைன்னா அட்வான்ஸாகவே எங்கிட்ட சொல்லி வச்சிருங்க. இந்த மாதிரி கூடைகள் ரெடி பண்ணி தருவோம். இது வந்து நமக்கு வெயில் டைங்க, நம்ம குழந்தைகளை நல்லா சேஃபாக பார்த்துக்கோங்க. கூட பின்னுற சகோதரிகள் எல்லாருக்கும் என்ன சொல்றேன், அடிக்கடி தண்ணி குடிங்க. ஏன்னா நம்ம ஹெல்த்தியாக இருந்தாதான் நம்ம தொழிலை இன்னும் மேல் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வைக்க முடியும். அதனால நல்லா நிறைய தண்ணி குடிங்க, மோர் அதிகமாக எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஏன்னா கூட பின்னுறது உட்காந்தே பின்னிட்டு இருக்கோம்ல, அதே ஒரு ஒரு ஹீட்.